வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கேஎம்கே, நான் உங்கள் தருமபுரி. ஃப்ரெண்ட்ஸ், ஒம்பது சென்ட் நிலத்துல சுற்றியும் கொம்பு நட்டு சுற்றியும் வலை அடித்தாச்சு. இப்போ செடி நடுறதுக்கு குழி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. குழி எடுக்கிறதுக்கு வெளியாள் யாரும் வைக்கல, நானும் மாமாவுமே குழி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. செடி கொடுத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு அடி அகலம் ரெண்டு அடி ஆழத்துக்கு குழி எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. பத்துக்கு பத்து இடைவெளி இருந்தால் போதும்னு சொல்லி சொன்னாங்க இந்த ரகத்துக்கு. நான் வந்து பார்த்தோன்னா ஒன்றரை அடி ஆழம் ஒன்றரை அடி அகலத்துக்கு தான் இப்போ குழி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. குழி பார்த்தோன்னா எடுத்து கேப் பார்த்தோன்னா எவ்வளோ விட்டுனுக்கிறேன்னா, கிழக்கு மேற்கு வந்து பார்த்தோன்னா பத்தடி கேப் விட்டுனுக்கிறேன். வடக்கு தெற்கு பார்த்தோன்னா பதினோரு அடி கேப் விட்டு குழி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. இது குழி எடுத்த உடனே வந்து நடக்கூடாது. வெயில் காலமாக இருந்தால் ஒரு அஞ்சு நாள் கேப் விட்டு செடி நடணும். மழை காலமாக இருந்தால் குழி எடுத்த உடனே நம்ம நட்டுக்கலாம், அது எதுவும் பிரச்சனை இல்லை. மொத்தமாக நான் குழி எடுத்துனுங்கிறது வந்து பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு குழி எடுத்துனுங்கிறேன் இந்த ஒம்பது சென்ட் நிலத்துக்கு. இது பார்த்தோன்னா நடக்குள்ளே பார்த்தோன்னா அடியில் கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு போட்டு நட்டாங்கன்னா நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அடியில் வேர் புழுவு அது மாதிரி எதுவும் அடிக்காமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்குவோம்.